புரட்சி தலைவர் வகுத்த விதி என்ன? அண்ணா திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும்னு ரத்த கையெழுத்துல எழுதுற மாதிரி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்பே என்று சொன்ன புரட்சி தலைவர் ரத்த கையெழுத்துல எழுதிட்டு போயிருக்காரு. அதன்படி நீ தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டியா? தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுச் செயலாளர் அணியா? இருக்கிற 2346 பேரை அவனுக்கு பணத்தை கொடுத்து அவனை கூட வச்சு நீ ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்க. பாஜக வால் பிடித்து பாஜக இருக்கிற தலைவர்களுக்கு மண்டிக்கிட்டு உன்னுடைய மாணவக்கத்தெல்லாம் விட்டு அவர்களுத்துல தீர்ப்பை நீ வாங்கி வச்சிருக்க. தேர்தல் ஆணையம் எல்லாமே பண்ணி சரி பண்ணி கொடுத்தது யாரு? நான் அண்ணாமலை கேட்டா என்ன விவரமெல்லாம் சொல்லுவார், என்னென்ன ஹெல்ப் பண்ணிருக்கோம், நீ இவர் தலைவராக வருவதற்கு அவர்கள் என்னென்ன சேவை செஞ்சாங்கன்னு நீ தான் அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காரு, கேட்டுங்க. அவரை வேணா எப்படி நீ என்ன எப்படி நீ தலைவனான அதை சொல்லு. AIADMK பொதுச் செயலரா நீ தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டியா? கே.சி. பழனிசாமி கேட்கிறாரு, இன்னை வரைக்கும் கேட்டுட்டு இருக்காரு. அவர் கேள்விக்கு ஒரு கேள்வி பதில் சொல்லு. நீ உண்மையா ரோசமான ஆளா இருந்தா, உண்மையில நீ தொண்டர்கள் செல்வாக்கு உள்ளவனாக இருந்தால் எடப்பாடிக்கு நான் சவாலே விடுறேன். இன்னைக்கு சொல்றேன், நான் தொண்டர்களை ஓட்டு வச்சு நான் ஓட்டை வாங்கி நான் ஜெயிக்கிறேன்னு சொல்லி தேர்தலை வச்சு நீ பொதுச் செயலராக நான் சசிகலா ஒதுங்க சொல்றேன். நீ தொண்டர்களை வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சு பாரு, இந்த அம்மா ஒதுங்குறாங்க ஆட்டோமேட்டிக்கா. நீ எப்படி வந்த? நீ வந்த வழி எப்படி? கட்சியினுடைய நிறுவனர் எம்ஜிஆருடைய எழுதி வைத்த சட்ட விதியை மாற்றிவிட்டு இன்னும் சொல்ல போனா ஃப்ராடு பண்ணி பித்தலாட்டங்கள் பண்ணி நீ தலைவனானவன். நீ எப்படி தலைவன் நீ சொல்லிக்கிற?